Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நான் ஒரு ரெசிபி வீடியோடு தான் வந்திருக்கேன். நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் என்னோடய ஸ்டைலில். குட்டீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்க வெஜிடபிள்ஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு கேபேஜ், அப்புறம் வந்து கேரட் வந்து கிரேட் பண்ணிக்கோங்க, அப்புறம் வந்து பீன்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம வந்து பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து சாட்டே பண்ணிக்கலாம். எதுக்கு நம்ம கிரேட் பண்ணுறோன்னா, இப்போ நிறைய குழந்தைங்க வந்து கேரட்லாம் அப்படி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கிரேட் கிரேட் பண்ணி போட்டோன்னா வந்து ஈஸியாக அவங்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க, நல்லா மென்று சாப்பிட்ருவாங்க. ஸோ வந்து குட்டீஸ்க்கு வந்து இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ இதில் வந்து சோயா சாஸ் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன், அப்புறம் சால்ட்டு, அப்புறம் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டே சாட்டே பண்ணும்போதே ஆட் பண்ணிங்க. லாஸ்ட்டில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த பெப்பரோட ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பெப்பரோட காரம் தான், நான் எக்ஸ்ட்ராவாக காரம் எதுவும் ஆட் பண்ணல. நீங்கள் வேணால் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒன் கிளாஸ் வந்து வேக வச்சுருக்கேன். இப்போ இது இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம நான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் போட்டு லாஸ்ட்டாக கொரியண்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கொரியண்டர் எதுக்கு ஆட் பண்ணிக்கன்னா அந்த அரோமா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் இதே மாதிரி நிறைய ரெசிபி வீடியோ ஷேர் பண்ணுறேன். Bye friends.